நான் உங்கள் சுஜி. இன்னைக்கு சுஜிஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான பிரியாணி ரெசிபியோட வந்திருக்கேங்க. என்ன ரெசிபின்னு பார்க்கலாமா? ரொம்பவே ஸ்பெஷலான Palakkai briyani. பலாக்காயில் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
வழக்கமான நான் வெஜிடேரியனுக்கு பிரியாணி ரெசிபின்னா மட்டன், சிக்கன், ஃபிஷ்ஷு, இறாலு அப்படின்னு நிறைய வெரைட்டிஸ் பண்ணலாம். ஆனால் வெஜிடேரியன்ஸ்க்கு வெஜ் பிரியாணி, மஷ்ரூம் பிரியாணின்னு சில வெரைட்டிஸ் தான் இருக்குது. அதில் வந்து ஆனால் டாப் நாச் பிரியாணி அப்படின்னா நம்ம பலாக்காயை வச்சியும் பிரியாணி பண்ணலாம். அதுவும் ரொம்ப யம்மியான டேஸ்ட்டில் பண்ணலாங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல பலாக்காயை வாங்கிட்டு அதை குறுக்கு வாக்கில் நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி அழகாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதோட தோலை அவுட்டர் லேயரையும் கட் பண்ணி எடுத்துட்டு சீடையும் எடுத்துருங்க. அதுக்கப்புறம் பிரியாணிக்கு ஜீரக சம்பா ரைஸு ஒரு கப்பு ஊற வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயிலும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ அதில் நம்ம வாசனைக்கு தாளிப்பு சாமான் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கல்பாசி, அன்னாசிப்பூ எல்லாம் சேர்த்துக்கலாம். மராட்டி மொக்கு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்த பிறகு நல்லா வாசனை வரட்டும். பொரிஞ்ச பிறகு ஒரு நாலு வெங்காயத்தை நீல வாக்கில் அரிஞ்சு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்த பிறகு வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதங்கி வரட்டும். பிரியாணி மாதிரியான ரெசிபீஸ்க்கு எப்போவுமே வெங்காயம் நல்லாவே கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கி வரணும். வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக நம்ம இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லாவே ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கின பிறகு தான் நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கே போகணும். இதெல்லாம் பிரியாணியில் ரொம்பவே முக்கியமான டிப்ஸுங்க. நீங்கள் எந்த பிரியாணி செஞ்சாலும் சரி, வெஜ்ஜாக இருந்தாலும் நான்வெஜ்ஜாக இருந்தாலும் வெங்காயத்தை நல்லாவே வதங்க விடுங்க. இதுக்கு பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்த பிறகு அதையும் சேர்த்து இப்போ வெங்காயத்தோட நல்லாவே வதக்கி விடுங்க. நான் எப்போவும் பிரியாணிக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஈக்குவல் ரேஷியோவில் தான் அரைப்பேன். அதாவது இப்போ இஞ்சி நூறு கிராம்னா பூண்டும் நூறு கிராம் தான் எடுத்துக்குவேன். இந்த மாதிரி ஈக்குவல் ரேஷியோவில் இஞ்சி பூண்டுவை சேர்த்து நான் வீக்கெண்டில் எப்போவும் பேஸ்ட்டை அரைச்சி வச்சுக்குவேன். அது அந்த வாரத்துக்கு தேவையான எல்லா ரெசிபிக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் சேர்ந்து நல்லா ஒன்றா வதங்கின பிறகு ரெண்டு தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லாவே சேர்த்து வதக்கிக்கலாம். இதெல்லாம் ஒரு பக்கம் வதங்கும் போதே இன்னொரு தவாவில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குவோம். நெய்யில் இப்போ நம்ம வெட்டி வச்சிருக்க இந்த பலாக்காய் துண்டுகளை நெய்யில் வதக்கி விட்டுக்கலாம். நான் பலாக்காய் பிரியாணி செய்யும்போது பலாக்காயை வேக வச்சு சேர்க்கறது கிடையாது. இப்படி நெய்யில் வறுத்து தான் சேர்ப்பேன். இந்த மாதிரி வறுத்து சேர்க்குற பலாக்காய் துண்டுகளோட வாசனை ரொம்பவே பிரியாணிக்கு தனியான ஒரு ருசியை கொடுக்கும். நீங்கள் வேக வச்சு சேர்க்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் இப்போ நல்லாவே வதங்கிட்டு இருக்கும்போது நல்லாவே கழுவி சுத்தம் பண்ணின புதினா, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி சேர்த்துக்குங்க.
இந்த மாதிரி புதினா கொத்தமல்லியை சேர்க்கும்போது நல்லாவே ரெண்டு மூணு தடவை அலசிருங்க நிறைய தண்ணி வச்சு. அப்போ தான் மண்ணெல்லாம் அடியில் தங்கிரும். நமக்கு மண் இல்லாமல் பிரியாணி இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் மண் இருந்தாலும் மொத்த பிரியாணியையோ இல்லை மொத்த டிஷ்ஷையோ அது பாழ் பண்ணிரும். இதே போல் நல்ல ஃப்ரெஷ்ஷான புதினா கொத்தமல்லியை சேர்த்துருங்க. அப்போ தான் நல்லாவே ஒரு ருசியை கொடுக்கும். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகாத்தூளையும் இப்போ புதினா கொத்தமல்லியோடு சேர்த்து நல்லாவே வதக்கி விடுறோம். இந்த பிரியாணி வதங்கும் போது இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, எப்போவுமே நல்லாவே கலந்து ஒரு நல்ல மசியல் போல் இருக்கணும். அப்போ தான் பிரியாணியும் நல்ல ருசியாகவே வரும். ஒரு கப் அளவுக்கு தயிரும் இப்போ சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அதாவது அந்த வெங்காயம் தக்காளி எதுவுமே தனித்தனியாக தெரியாத அளவுக்கு நல்லா மசிச்சு வரணும். கடைசியாக ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாவை கீறி விட்டு சேர்த்துக்குங்க. நான் எப்போவும் பிரியாணிக்கு பச்சை மிளகாவை நறுக்கி சேர்க்க மாட்டேன். லேசாக சின்னதாக ஒரு கீறல் போட்டு கடைசியாக சேர்த்துருவேன். அப்போ தான் அதனுடைய காரமும் குறைவாக இறங்கும். பிரியாணியில் அதனுடைய காரம் தனியாக தெரியும். மிளகாத்தூள் கொஞ்சம் வதங்கின பிறகு ஒரு நிமிஷம் கழித்து பிரியாணி மசாலா நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இந்த பிரியாணி மசாலா நான் வீட்டிலையே ரெடி பண்ணினது. இதுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. Veg veg and non veg biryanis எல்லாத்துக்குமே இந்த பிரியாணி மசாலாவை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே அருமையான ருசியில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணி மசாலா சேர்த்த பிறகு இப்போ நம்ம நெய்யில் வதக்கி வச்சுருக்கிற பலாக்காய் துண்டுகளையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லாவே வெங்காயம் தக்காளி மசாலாவோட ஒன்று சேர்ந்து கலந்து வர மாதிரி நல்லாவே கலந்து விட்டுக்கலாம். பலாக்காய் துண்டுகள் எல்லாமே இந்த வெங்காய மசாலாவோட நல்லா சேர்ந்து ஒன்றா வதங்கி வரும் பொழுது நம்ம ஊற வச்சிருக்கிற அரிசியை இப்போ தண்ணியை வடிச்சிட்டு இந்த பலாக்காய் துண்டுகள் மேலேயே சேர்த்துக்கலாம். எப்பவும் இந்த மாதிரி தண்ணியில் அரிசி சேர்க்காம அரிசியை முதல்ல சேர்த்துட்டு அதை கொஞ்சமாக நல்லாவே வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்க்கும்போது நமக்கு பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாமே என்னுடைய பிரியாணி செய்கிற ஸ்டைலுங்க. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் இந்த டிப்ஸை எல்லாம். இதுக்கப்புறம் நான் ஒன்றுக்கு ரெண்டு அளவுக்கு அரிசி ஒரு கப் வச்சுருக்கேன். நான் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சுடு தண்ணி சேர்த்துருக்கேன். சுடு தண்ணி சேர்க்கும் பொழுது சீக்கிரமே கொதி வந்துடும். பிரியாணியோட பதமும் ரொம்பவே சரியாக இருக்கும். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே முதல்ல வெங்காயம் வதங்கும் போது நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ அதை கவனத்தில் வச்சுட்டு இப்போ உப்பு சேருங்க. எல்லாமே நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ உப்போட அளவு எப்போவுமே பிரியாணிக்கு ஒரு கல் தூக்கலாக இருக்கிற அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு பழம் அளவுக்கு எலுமிச்சை பழத்தையும் புழிஞ்சு அதோடைய ரசத்தையும் சேர்த்துட்டேன். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான், எல்லாமே சேர்த்தாச்சு. கடைசியாக கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக புதினா கொத்தமல்லியும் சேர்த்துட்டு இப்போ நம்ம தம்மில் போட்டுடலாம். தம்மு வரத்துக்கு இந்த மாதிரி அரிசியும் தண்ணியும் நல்லாவே ஒன்று கலந்து சரிசமமாக இருக்கும்போது மட்டுமே நீங்கள் தம்மு போடணும். அப்போ தான் பதம் ரொம்ப சரியாக வரும். நீங்கள் தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா அரிசி ரொம்ப குழஞ்சி போயிடும். இல்லை தண்ணி ரொம்ப குறைவாக இருந்து ட்ரையாக இருக்கும்போது நீங்கள் தம் போட்டிங்க பிரியாணி ரொம்பவே வித விதையாக இருக்கும். அதாவது பிரியாணி சாஃப்டாக இருக்காது, ரொம்ப விரைச்ச மாதிரி இருக்கும். அதனால் பதம் ரொம்ப முக்கியம், சரியாக பார்த்து போடுங்க. இந்த மாதிரி ஒரு மூடி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு வெயிட்டை ப்ளேஸ் பண்ணிடுங்க. ஒரு பழைய தோசைக்கல்லை நீங்கள் அடியிலே வச்சுருங்க. இந்த மாதிரி தம்மில் ஒரு இருபது நிமிஷம் ஃப்ளேமையும் லோவாக வச்சுட்டு இருபது நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ அருமையாக நல்லா பூத்து பிரியாணி ரொம்பவே அருமையாக ரெடி ஆகிடும். சாப்பிடவும் எவ்வளோ நேரம் கழித்து நீங்கள் சாப்பிட்டாலும், ஒருவேளை ஆறி சாப்பிட்டா கூட ரொம்பவே யம்மியாக இருக்குங்க. சாஃப்டாக இருக்கும் பிரியாணி. சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கூட அந்த விரப்புத்தன்மை இருக்காது, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்மளுடைய பலாக்காய் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு ரைத்தா வச்சுருக்கேன். பலாக்காயில் பிரியாணி இனிக்குமோ அப்படின்லாம் யோசிக்காதீங்க, கண்டிப்பாக அப்படியெல்லாம் இருக்கவே இருக்காது. மட்டன் பிரியாணி மாதிரி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சம்மர் சீசனுக்கு அதிகமாக கிடைக்கிற இந்த பலாப்பழம், பலாக்கொட்டை, பலாக்காய் எல்லாத்துலேயும் நம்ம நிறைய பிரியாணி, சிக்ஸ்டி ஃபைவ், வடை, பலாப்பழம் மில்க் ஷேக் அப்படின்னு ஏகப்பட்ட ரெசிபிஸ் செய்யலாம். அதில் இந்த பலாக்காய் பிரியாணி ரொம்பவே எம்மியாக இருக்கும். வாசனையும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. சீசன் முடிகிறதுக்குள்ளேயே பலாக்காயை ஃப்ரெஷ்ஷாக வாங்கி கட் பண்ணி இந்த மாதிரி பலாக்காய் பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருக்குமே இந்த டேஸ்ட் ரொம்பவே பிடிக்கும். ரொம்பவே சத்தான ஒரு பிரியாணி ரெசிபி கூட இந்த பலாக்காய் பிரியாணி. நம்ம சேனலில் பலாக்காயை வச்சு நிறையாவே ரெசிபீஸும் போட்டிருக்கேன். பிரியாணி மசாலா ரெசிபியும் போட்டிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.